வெளிநாட்டில் உள்ள ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்லையும் ஃபேமஸான எல்லா ஐட்டமும் அந்த ஸ்டேட்காரங்க நடத்துகிற கிராசரி ஷாப்பில் நல்லா கிடைக்கும். தேடி தேடி நம்ம பக்கத்து ஸ்டேட்டுக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. இப்படி சொல்லி தான் நாங்கள் இந்தியாவோட கனெக்டடாக இருக்கோம். இப்படி தான் நான் ஒரு கேரளா சேட்டா நடத்துகிற கிராசரி ஷாப்பில் போய் அங்கே என்ன இருக்குன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த cherratai puttu மேக்கரை பார்த்தேன். இது ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ரொம்ப சின்னதாகவும் இருந்தது. ஒரு ஒரு தடவை puttu செய்யும் போது அந்த பெரிய குழல்ல புட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து அதை கையை உள்ளே விட முடியாமல் ப்ரஷ்ஷை போட்டு அதை கழுவுறது வந்து ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டட் டாஸ்க்காக இருந்தது. அதுக்கு அது பார்க்கும்போது இந்த cherratai puttu வந்து ஈஸியாக எல்லா சைடும் ரீச்சபிளாக இருந்தது. ஸோ இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணுற பாருங்க, இது எவ்வளோ குட்டியாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு கீழே வந்து பேஸ் வந்து cherratai மாதிரியே ஷேப்பில் ஸ்டீலில் இருக்குது. ஒரிஜினலாக இதை வந்து சிரட்டையில் தான் பண்ணுவாங்க. அதோட டேஸ்ட் வேறு.
இதோட ஃப்ளேவரை நம்ம அப்படியே ரீப்ளேஸ் பண்ண முடியலனாலும் இது நீளமான புட்டுக்குழலை விட சின்னதாக இருக்கிறதுனால ஸ்டீம் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகி சீக்கிரமாக வெந்துருன்றதுனால இதை நான் வாங்கினேன்.
இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ரெட் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ரெட் ரைஸ் வந்து கேரளா மட்ட அரிசி. அது வந்து நார்மல் அரிசியை விட ரொம்ப சத்தானது. அதனால இந்த மட்ட அரிசியில் உள்ள puttu மாவை தான் நான் வாங்குவேன். இதை செம்பா ரைஸ் puttu ஃப்ளாருன்னு விற்கும். அப்படி நீங்கள் வாங்கிக்கணும். அதை ஒரு கப் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து சுடு தண்ணி முதல்ல எடுத்துக்கணும். சுடு தண்ணி எடுத்துக்கிட்டேன். முதல்ல சால்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சுடு தண்ணி இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிக்கணும். இதை வந்து ரொம்ப சப்பாத்தி மாவுக்கு போடுற மாதிரி மொத்தமாக ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையணும். இது வந்து கொஞ்சம் க்ரம்ப்ளி டெக்ஸ்சரில் தான் இருந்தது. அதனால பிசைகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. அப்படியே உதுத்து உதுத்து விட்டு பிசையணும்.
ஒரு 3 மினிட்ஸ் இப்படி பிசைஞ்சாலே இது ரெடி ஆகிடும்.
இப்போ நான் ஒரு கப் எடுத்தேன் இல்லையா, அதே அளவுக்கு தான் சுடு தண்ணி இதில் ஊற்றினேன். அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருப்பேன். இது வந்து இப்போ எப்படி பதம் கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ இந்த மாவு எடுத்து இப்படி கையில் கொலக்கட்டை மாதிரி பிடிங்க. பிடிச்சா அந்த ஷேப் அப்படியே ஒட்டணும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை உதுத்திங்கன்னா அது உதிர்ந்து உழணும். அதுதான் வந்து puttu மாவு கரெக்டான பதம். அந்த பதத்தில் இருந்ததுன்னா நீங்கள் வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ரொம்பவும் ஒட்டியும் இருக்காது, ரொம்ப உதிரி உதிரியாகவும் இருக்காது, அது கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி அதை மூடி ஸ்டீமில் வச்சுருங்க. ஃபுல் ஃப்ளேமில் நான் வச்சுட்டேன். அதில் ஸ்டீம் வர வரைக்கும் விசில்லாம் போடக்கூடாது. இப்போ இந்த cherratai puttu மேக்கர் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இதுக்கு அடியில் படுறதுக்கு அந்த ஹோல்ஸ் வச்சது இருக்குது பாருங்கள், அது வந்து ஸ்டீம் பாஸ் ஆகி போகிறதுக்கு. அதே மாதிரி நம்ம புட்டை வந்து புஷ் பண்ணி எடுக்கும்போது இது வழியாக இது வந்து அதை முன்னாடி தள்ளிவிடும் வெந்ததுக்கப்புறமா. அதுக்கு தான் வச்சுருக்காங்க. நான் தேங்காய் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்து நான் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் இதில் போடுங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே puttu மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது மேலே போடுங்க இன்னொரு லேயர். அதுக்கப்புறமா அடுத்த லேயர் கோகோனட் போட்டுக்கோங்க, அடுத்த லேயர் puttu மாவு. இப்படி ஆல்டர்னேட்டிவ் லேயர்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை மூடி வச்சிடணும். இப்போ இதில் இன்னொரு ஒரு ட்ரிக் சொல்கிறேன். நான் எப்பயுமே நேந்திரம் பழம் சம்டைம்ஸ் எனக்கு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவேன்னா, அந்த நேந்திரம் பழத்தை நெய் எடுத்து அந்த பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கோகோனட்டுக்கு பதிலாக அந்த நேந்திரம் பழத்தை போட்டு பண்ணுவேன். அதுவும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்தி. இன்றைக்கி எனக்கு நேந்திரம் பழம் கிடைக்கல, அதனால நான் வந்து இதில் போடலை. ஏன்னா நார்மல் பனானா வந்து இதில் போட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட் வரல. நேந்திரம் பழம் தான் அந்த ஆத்தென்டிக் சூப்பர் டேஸ்ட் கிடச்சிது. இப்போ மூடிட்டோம் இல்லையா, இந்த puttu மேக்கர் எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே குக்கர் வச்சுருந்தோம். அது நல்லா வந்து ஹீட் ஆகி ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. மேலே ஆவி வர்றது நல்லா விசிபிளாக தெரியும் கண்ணுக்கு. அந்த டைமில் இந்த puttu மேக்கருக்கு கீழே ஒரு ஸ்லாட் மாதிரி இருக்கும். அதை எடுத்து இந்த விசில் போடுறோம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சிடணும். அதுக்கு மேலே வச்சோன்னா அந்த
அந்த ஸ்டீம் எல்லாமே டேரெக்டாக அந்த puttu மேக்கருக்குள்ளே போகும். இது வந்து லாங்கான puttu மேக்கர்னால் கொஞ்சம் கீழே எல்லாம் வெந்து அதுக்கப்புறம் மேலே போகும், அதுக்கப்புறம் தான் அது மேலே போய் ரீச் ஆகும்.
நான் இதில் வந்து ஸ்டீம் வந்து குட்டியாக இருக்கிறதுனால எல்லா சைடும் ஈக்குவலாக பரவி ரொம்ப ஈவனாக வந்து வேக வச்சுருந்தது. நீங்கள் puttu மாவு கூட முன்ன பின்ன கொஞ்சம் ட்ரையாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கூட இதில் வச்சிங்கன்னா அந்த ஸ்டீம் வந்து அவ்வளோ ஜென்ரேட் ஆகிறதுனால சின்னதாகவும் இருக்கிறதுனால ஈஸியாக அதை வேக வச்சு எடுத்துருது. லாங்கான புட்டுக்குழல்னா கீழே வெந்திருக்கும் நல்லா, மேலே வேகாமல் இருக்கும். சம்டைம்ஸ் நீங்கள் வந்து நல்லா தண்ணி ஊற்றலைன்னா.
இப்போ 8 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இந்த குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த puttu மேக்கரை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணுற பாருங்கள், பயங்கர சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் அந்த puttu மேக்கரை அப்படியே தலைக்கீழாக கவுத்திடலாம். கவுத்திட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்குது. அதில் நீங்கள் யூஸ்வலாக அந்த புட்டுக்குழல் கூட ஒரு கம்பி மாதிரி வரும், அதை வச்சு குத்தி எடுப்பாங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால நான் இந்த ஸ்கியூவர்ஸ் பார்பிக்யூக்கு வச்சுருக்க ஸ்கியூவர்ஸ் இருந்தது, அதை வச்சு இப்போ இந்த புட்டை வெளியே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதுக்குள்ளேயும் ரொம்பலாம் ஒட்டலை. ஸோ நல்லா உதிரி உதிரியாக பயங்கர சாஃப்டான ஒரு puttu. அதுக்கப்புறமா இது மேலே லைட்டாக சக்கரை போட்டுட்டு நம்ம நார்மல் பனானா இருக்கும்ல, அதையும் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட வச்சுட்டேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு பிரிட்டிஷ் ஃபுட்டு தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஆனால் அதை தாண்டி ஒரு இந்தியன் ஃபுட்டு பிடிக்கும்னா அது இட்லி, தோசை, puttu. அதனால் இன்றைக்கி இதை செஞ்சு கொடுத்ததில் பயங்கர ஹாப்பி நான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.